கேட்குதா? ஏன் அதில் சவுண்டு வர மாட்டேங்குதுன்னு எனக்கும் தெரியல. இப்போ கேட்குதாப்பா? கேட்குதுன்னா கேட்குதுன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள். ம் சந்தோஷம், இப்போ தான் கேட்குது. அப்போ நெட்ஒர்க் ப்ராப்ளம். பதிமூணு பேர் இருந்தாங்க, அதுக்குள்ளே விட்டாங்க. சாப்பிட்டீங்களா? ம் ம் நாலாவது சுற்று உள்ளே போயிட்டுருக்கு. ஆரம்பிச்சிட்டாண்டா. சொல்லு தம்பி, அத்தைன்னா பொண்ணாக வச்சுருக்கோம் உனக்கு கொடுக்குறதுக்கு? சொல்லு. ம் வேலைக்கு போகலையா நீங்கள்? ம் ஹவுஸ் ஒய்ஃபு. நம்ம எப்பவும் தண்டச்சோறு. மூஞ்சால அடித்த மாதிரி பேசாதீங்க. பின்ன அத்தைங்கிறியே, நான் பொண்ணாக பெற்று வச்சுக்கிறேன் உனக்கு கொடுக்குறதுக்கு? ம் அக்கான்னு கூப்பிடு, இல்லை ஆயான்னு கூட கூப்பிடு, ஏற்றுப்பேன். இந்த அத்தைன்றதுனாலே கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். ஏன்னா இந்த ஊரில் எனக்கு சுற்றி அண்ணன் பசங்க நிறைய பேர் இருக்காங்க. அத்தைன்னு கூப்பிடுங்கன்னா அக்கான்னு மட்டும்தான் கூப்பிட்றானுங்க. ஏன்டானா பொண்ணாக பெற்று வச்சுக்கிறோன்னு அத்தைன்னு கூப்பிட்றதுன்னு அசிங்கப்படுத்துகிறானுங்க. இதில் வந்து நீங்கள் அத்தைன்னு கூப்பிட்டா எனக்கு அந்த ஞாபகம் வந்து டென்ஷன் ஆகி பேச ஆரம்பிச்சிடுவேன். அதனால தான்.
இப்போ தான் சொல்லி வாய முடியல. அடுத்தது இது வாடா போங்கடா வெண்ணைங்களா. ஆத்தா நீ கண் திறந்து பார்த்தாலே வஞ்சனைகள் தீராத உந்தக்கா. ஐ பேச மாட்டான். இதையும் கிரைண்டரில் கொட்டி வைப்போம். எதனா ஒரு பக்கம் போய் அழகும். ஓ ம் என்ன ஆச்சி ஒன்று மகளே. ஆண்டி என்னாச்சு? ஆண்டி என்னாச்சு? ஒன்றும் ஆகலடா வேணும் அவனே. அநியாயமான ரோஸு கேரி உடச்சிட்டு குடிச்சு வச்ச பிறகு ஐயோ. ம். என்ன கோவம் ஆண்டி? ஒன்றும் இல்லடா தம்பி, போய் வரேன். ஹாய், ரொம்ப அழகாக இருக்க. நான் தானே இருக்கட்டும் இருக்கட்டும். காசாக பணமாக அடுத்தவன் பொண்டாட்டி பற்றி சொல்கிறதுக்கு. ம் உன் பொண்டாட்டி அழகே உன்னால் பார்க்க முடியல, அடுத்த பொண்டாட்டி ப- அழகை பார்க்குற வெக்கமே இல்லை. அதாவது மானங்கட்டு குழம்பு. ஆண்டி ஏன் இப்படி? அப்படி தான் பேசுவேன். நல்லா இருக்கீங்களா? வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன். நல்லா பேசுனா நல்லா பேசுவேன், இப்படி பேசுனா இப்படி தான் பேசுவேன். ம் எனக்கு இங்கிலீஷே அரை இந்த பைக்கி நான் போது நல்லா தானே பேசுகிறேன். ஆண்டி கத்தான் டாயான் கூட உள்ள அம்மான் கூட.
உங்களுடைய முகத்திலே சிரிப்பாக தாங்க இருக்கு. சிரிப்பாக தாங்க இருக்கு. ஆமாம், சிரிப்பாக தான் இருக்கும். எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாமா? தெரிஞ்சுக்கலாமே. திருவண்ணாமலை. ஓ, அதான் பிரச்சனையா? ஆமாம், அதுதான் பிரச்சனை. என்னன்னு கூப்பிடுறது பிரச்சனையா? ஆமாம், ஆயான்னு கூப்பிடு, அதுதான் எனக்கும் நல்லது. ஹாய் ஹாய், வணக்கம், welcome to life. அப்போது நேம் சொல்லி கூப்பிடலாமா? நீ என்னோட சின்ன பையனா பெரிய பையனா அது தெரிஞ்சால் தானே நான் சொல்ல முடியும். அடுத்த ஷிஃப்ட்டும் அத்தனை வருது பாரு. என்னங்கடா இது? உன் ஏஜ் என்னன்னு சொல்லு, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். நேம் என்ன? Jaya sakthi. ஜெயா என் பேர், சக்தி என் வீட்டுக்கார் பேர். Jaya sakthi. என் பேரும் சக்தி தான், அவர் பேரும் சக்தி, ஒரே சக்தி. இருபத்தி நாலா? அப்போ சின்ன பையன் தான்டா. எனக்கு ஐம்பது வயசு. ஹாய் அகோரி, வணக்கம். எனக்கு ஐம்பது வயசு ஆகுது. ம் என்ன பண் ஐம்பது ஏஜ் ஆனால் ஆண்டி தானே? ஐம்பது ஏஜ் ஆனால் ஆயாடா, என்னடா பேசுகிற நீ? முப்பது நாற்பதுனா தானடா ஆண்டி, ஐம்பதுனா ஆயா. ஹாய் வணக்கம். வணக்கம் பிரதர், welcome to life. எந்த ஊர்? திருவண்ணாமலை. நான் ஆயா சொல்லு. சரி, என்னைய ஆயான்னு சொல்லு, மாற்றி சொல்லிட்டேன். ஐயோ ஆமாம், ஐம்பது வயசு ஆயா தானே கூப்பிடணும். எந்த ஊர்? இப்போ தானே பெக்கி சொல்லிட்டு இருக்க திருவண்ணாமலை. சரிங்க ஆயா, சொல்லுங்க பேரா. சிவாய நம, ஓம் நம சிவாயா. அட கடவுளே, யார் அந்த அழகு தேவதை? நான் தானே? இருக்கட்டும். ஆயா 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 சொல்லு பேரா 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 பேரா. போதுமாயா? போதும் பேரா. ஐயோ சாமி, என்ன ஒரு அழகுடா சாமி. அடுத்த ஷிஃப்ட் ஆரம்பிச்சிச்சுடா சாமி எனக்கு. ஊ ஹவு புரியலையே.
சாரி, எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் தான் தெரியும், நிறைய தெரியாது. நான் யாரையோ வச்சு வச்சு ஊரை ஏமாற்றிட்டு இருக்கேன், நீ அதுக்கு மேலே பேசுகிற. இது என்ன பேர்? தா பேட்டை. ஹாய், வணக்கம் தா பேட்டை. இப்படிப்பட்ட அழகு தேவதையை இந்த உலகில் பா பார்த்ததே இல்லை. கிளவி யாரா பார்த்துருப்பா? ஹாயா, வணக்கம். ஹாய், என் பெயர் இளைய தளபதி ஸ்டாலின். நீங்கள் அழகாக இருக்கீங்க. நான் தானே? நன்றி. Nice to meet you. Nice to meet you. Welcome to live. ஆயா, என்ன சாப்பாடு? அவரை பொஜ்ஜி, சி அவரை புளிக்குழம்பு, அவரைக்காய் புளிக்குழம்பு சாதம். டைம் ஆயிடுச்சா? ஸ்கூல் போகணும். இன்னும் அப்பா சொல்லிட்டு ஒரு நடனம் ஆடுங்களே பார்க்கலாம். எனக்கு ஆட தெரியாதே தம்பி. தாத்தா எங்கே? வேலைக்கு போயிருக்கார் தாத்தா. லைக் பண்ணியாச்சு, ஃபாலோ பண்ணி பண்ணியாச்சு. Thank you பேட்டை. காசு தராங்களா? ஓகே ஆயா. ஹாய், நான் குரு. வணக்கம் குரு. உட்காந்து பேசுங்க, கால் வலிக்கலையா? ஏய், நமக்கு போடுறாங்களாடியே? ஆஹா, போடுறாங்களே. ஸ்கூல் போகிற நேரத்துக்கு காசு கொடுக்குறாங்களே, எப்படி போகிறது
வாங்கலையா?
தெரிலடியே. போடுறாங்களா? நான் ஒன்றை கேட்டேன். நிற்கிறாங்களா ஆளுங்க நிறையா? டைம் ஆகுதுடி ஸ்கூல் போகிறதுக்கு. தேடி பார்த்தேன், வந்து எட்டி பார்த்துட்டே வரேன் என்கிட்ட. நானும் நான் மதுரை. உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? சொல்லுங்கள் மதுரை. ம் போட்டுட்டேன் ஆயா, நன்றி. ஹாய். ம் ஓடி வாங்கள், ஓடி வாங்கள். லைக் போடும் அனைவருக்கும் ஜெயந்தி மேடம் பொங்கல் பரிசு ஐயாயிரம் தரப்படுமா? பக்கி பை புள்ளிய எங்கே விளம்பரம் பண்ணுற நீனு? நிலவே, நானே மூவாயிரத்துக்கு சிங்கிள் அடிச்சு ஓடுறேன், உனக்கு நான் ஐயாயிரம் கொடுக்கணுமா? ஐயோ மூவாயிரம். சரிப்பா, நான் போய் மூவாயிரம் பணத்தை வாங்கி வரேன். ஒரு நாள் நைட்டுக்கு நீ போய் உன் பொண்டாட்டிட்டு கேளுடா பவித்ரன்னா. உன் பொண்டாட்டிட்டு இதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க எவ்வளோ வாங்குறாங்க உங்ககிட்டன்ட்டு. ம் எங்கன்னு தான் வருங்க. நான் போய் ரேஷன் கடைக்கு போகிறேன் ஃபஸ்ட்.